டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
சரிங்க. கண்டன ஆர்ப்பாட்டமா அது?
ஆமா, அதாவது ஆளும் திமுக கட்சி இருக்குல்ல, திராவிட மாடல், அதை எதிர்த்துமே இந்த அந்த கட்சிக்கு, அதாவது அந்த ஆட்சிக்கு துணை போன்ற அரசு அதிகாரிகளுக்குமே வெற்றி செஞ்சிருக்கார் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
ஆமா ஆமா ஆமா. அதாவது இது கண்டன ஆர்ப்பாட்டமா இல்ல திமுகவை கண்டம் பண்ண ஆர்ப்பாட்டமான்னு இப்ப சொல்ல வர்றாரு.
கரெக்டா கண்டுபிடிச்சீங்க.
அதுதான் நினைக்கிறேன்.
ஆமா,
கண்டம் பண்ணிருப்பாங்க இன்னைக்கு.
அதாவது மின் கட்டண உயர்வு, அப்புறம் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது.
ஆமா, அது நல்லா தெரியுது.
ஆமா, இது போக நம்ம கட்சி உட்கட்சியில நம்ம ஏதோ பேசினா கூட அந்த ஆடியோல வெளியிட்டெல்லாம் எடுத்து பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
இதையெல்லாம் பார்த்து அண்ணன் பார்த்தாரு.
ம்
கொஞ்ச நாள் வெளியூர்ல அங்கங்க இருந்தாரு, கட்சி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு.
ஆமா.
இப்ப சென்னையில வந்து அனுமதி கேட்டு அனுமதி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அண்ணன் சொன்னாரு, இரு நான் வந்துடுறேன், என்னோட தலைமையில மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆட்சி, அது ஓய்வு நாள் பாத்துக்க.
அவ்வளவுதான். வச்சு செஞ்சுட்டாங்க இன்னைக்கு. ஆ ஆ ஆ
நல்லா வந்தாரு. வந்து என்ன கேட்டாருன்னா, இப்போ விண்ணை முற்ற மின் கட்டண விலை உயர்வு, நீங்க இதே அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது நம்ம இன்றைய முதல்வர் அன்னைக்கு என்னன்னு நீங்க சொன்னீங்க, அதாவது மின் கட்டண உயர்வு அதிகமானதுக்கு மின்சார தொட்டாத்த சாக்கடிக்கு மின் கட்டண உயர்வு பார்த்தாலே சாக்கடிக்குன்னு சொன்னார்ல, அப்படின்னு பேசினார்ல, அது இன்னைக்கு அண்ணா அதையே திருப்பி சுட்டி காட்டினாரு.
ஆமா. ம் ம் ஆமா. ம் ம் ஆமா அப்படின்லாம் பேசினார்ல, போராடினார்.
அதுக்கு என்ன சொன்னாங்க, அது போன ஆட்சியில, இது எங்க ஆட்சியில, திருப்பி கேட்டா வாயை முடிக்குவோம் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்களே.
ஓ ஆ ஓ சரி,
அண்ணன் வச்சு வளமா வசமா செஞ்சாரு, கண்டம் பண்ணிட்டாரு.
நல்லா வந்து கண்டம் பண்ணி விட்டாராட்டிருக்காங்க.
அப்புறம் என்ன பண்ணாங்க, இப்ப வந்து 2024 பாராளுமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 லட்சத்துக்கு மேல வாங்கிருச்சு.
ம் ஆமா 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 ஆமா.
கிட்டத்தட்ட 37 லட்சம்.
போன தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப அது அப்படியே டபுள் மடங்கு ஆகி போச்சு.
ஒரே ஒரு கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்தியாவிலேயே வச்சு.
ஆமா, இந்தியாவிலேயே.
இப்ப என்ன ஆகுதுன்னா, அதையெல்லாம் சர்வே எடுத்து பார்த்திருக்காங்க.
பார்த்துருக்காங்கல்ல, குளூர் காட்சி வந்திருக்காங்க.
பார்த்த போது என்னாச்சு, 30 லட்சம் வாக்காளர்கள் வந்து புதிய வாக்காளர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போட்டிருக்காங்க.
ம் ஆமா,
மீதி இருந்தவங்க வந்து அப்புறம் இருக்கிறவங்க அடுத்தது.
அவ்வளவுதான்.
இப்ப இது எப்படியாவது வாக்கு திருப்பணும் அப்படின்னு சொல்லி திசை திருப்பதற்காகத்தான் அதாவது தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க.
ம் ஆமா, என்ன வேணாலும் கொண்டு வராங்க.
ஆமா, நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி காணொலி போட்டிருந்தோம், அதுல கூட சொல்லியிருப்பாங்க.
ஆமா
ஏன்னா ஓட்டுக்கு வந்து அந்த நேரத்துல காசு கொடுக்க கூடாது.
ஆமா.
இப்பவே அந்த கல்லூரியில படிக்கிற மாணவங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவங்க அடுத்து 2026 தேர்தலில் வாக்குக்கு வந்துருவாங்க.
ம்
அப்ப 1000 1000 கொடுத்து அவங்க பக்கம் திருப்பலான்னு பாத்துருக்காங்க.
அப்படிதான் பண்ணிட்டாங்க.
அது பகல் கனவு பழிக்காதுன்னு அவங்களுக்கு தெரியுதுல போல இருக்குது.
ஓ
இப்ப அது ஒண்ணுமா, அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்தபடியா என்னாச்சு, இப்ப சமீபமா காலத்துல இந்த ஆடியோ, அதாவது நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் பேசுனது, இடும்பவனம் கார்த்தி பேசுனது, சாட்டை துரைமுருகன் பேசுனதால சொல்லி அதே ஊபிஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரே சிலாயிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆடியோ வந்ததையுமே அவ்வளவுதான்டா, இனிமேல நாம் தமிழர் கட்சி காலி ஆயிரும்டா, எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து கண்ணா எல்லாரும் போயிருவாங்க,
காளியம்மா போயிருவாங்க, சிவசங்கரன் போயிருவாங்க, இடும்பவன கார்த்தி கட்சி விட்டு போயிருவாங்க, இனி கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே காலி ஆயிருவாங்க.
அவ்வளவுதான் இனிமேல இனி நாம் தமிழர் கட்சி ஒண்ணும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா கொண்டாட்டத்துல அவன் பேசாத ஆள் இல்ல. இந்த வாடகை வாங்கிய அவ்வளவு தூரம் குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அது
ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பேசுனதை சீமான் பேசுனதை கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்க, இப்ப அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. கைத்த வாங்கிட்டு தொங்கிடலாமா, இல்ல விஷத்தை கசத்தை வாங்கி குடிச்சு போய் படுத்துக்கலாமா, இல்ல ஒண்ணுக்கு வழி இல்லைன்னா அவங்களே விற்கிறாங்க ஒரு கள்ளச்சாராயம், அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சுட்டு கபக்குன்னு படுத்துக்கிட்டோம்னா வீட்டுக்கு 10 லட்சம்னா மாசம் மாசம் 200 200 வாங்கிட்டு கிடக்கிறதுக்கு ஓட்டுக்கு நம்மளும் குடிச்சு குடிச்சு சேர்த்து போயிட்டு ஒரு 10 லட்சத்தை வாங்கி வீட்டுக்கு கொடுத்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு இப்ப என்ன முடிவுல இருக்காங்கன்னா அந்த முடிவுக்கு இப்ப வந்துகிட்டு இருப்பாங்க.
ஆமா, வீட்டுக்கு ஒரு 10 லட்சம் கிடைக்கு அப்படின்னு மக்கள் முடிவுக்கு வந்துருவாங்கிற. தயவு செய்து அப்படி எல்லாம் யாரும் செஞ்சிடாதீங்க உடன்பிறப்புகளா.
அட பாவிங்களா, அப்படிலாம் ஏதாவது உடன்பிறப்புகளை அப்படி ஏதாவது மான ரோஷம் இருந்து ஏதாவது அதை பண்ணிட்டாதீங்க.
மானரோசமா இல்லாத பத்தி எல்லாம் பேசுறதுங்க.
ஆமா, அவங்களுக்கு இருக்காதுதான், இருந்தாலும் திடீர்னு ஏதாவது ஒரு மூளையில திடீர்னு போதையில யோசிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க,
உளுந்து போன மரம் என்னைக்காவது உபயோகமாகுமா?
அது ஒண்ணுக்கு ஆகாதுதான்.
அந்த மாதிரி தான் ஊபிஎஸோட நிலைமையுமே இல்லையா?
ஆமா, திடீர்னு அப்படி ஏதோ விபரீத முடிவு எடுத்துட போறாங்கிறத நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்காதியா.
இப்ப அது மட்டும் இல்ல, இப்ப என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இப்ப வந்து கொஞ்சம் ஆடியோ விட்டு ஒரு சாம்பிள் பார்த்திருப்பாங்க.
ஆமா,
சரி, இன்னும் கொஞ்சம் ஆடியோ எல்லாம் இருக்குது, அதை வச்சிருப்போம், தேர்தல் நேரத்துல பயன்படுத்தலாம்னு வச்சிருந்தாங்க கூட, இன்னைக்கு அண்ணன் பேசினார் ஒரு வார்த்தை, அதெல்லாம் கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஆடியோ வச்சிருந்தா கூட
ஓ, ம் ம் நீ அது பிரயோஜனம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான்.
ஐயோ இது வெளியிட்டோம்னா இன்னும் என்னென்னமெல்லாம் பேசுவாங்களோ.
இன்னும் ரொம்ப கேவலமாகி போயிரு நம்மளுக்கு.
சீமான் கிட்ட பேச்சு வாங்குறது அவங்க தம்பி தான் வாங்கிட்டு இருப்பானுங்க.
ஆமா, ம், ஆமா,
நம்மளே பேசுறேன்னா இன்னும் உடன் பிறந்தவன் எனக்கா போராடுறேன், எங்க அண்ணன் பேசுறதுக்கு உரிமை இருக்குது.
குடும்பத்துக்குள்ள 1000 பிரச்சனை வருங்க.
எங்க அண்ணன் தம்பி நாங்க என்னவோ பேசுவோம், அதை எடுத்து போயிட்டு பிசுறுன்னு சொன்னாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னார் கடைசியா, நான் பிசுறுப்பேன் நாளைக்கு பிசுறுப்பேன், நீ என்னடா பெரிய மசுரு அப்படின்ட்டு.
இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசிட்டு. ஆமா, ஆமா, மசுரை கூட வாங்கிட்ட ஒப்பிடக்கூடாது.
இது வந்து எங்க அண்ணனுடைய நாகரிகமான வார்த்தை. இதை விட எங்க அண்ணனோட வார்த்தையில நீங்க வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் கேட்டாருன்னு வச்சுக்கேன், அவரே சொல்லிட்டாருல மேடையில என்ன சொன்னாரு, அதை நம்ம சொல்ல முடியாதுயா, அது எங்க தலைவர் சொல்லலாம், அவரு அவர் சொல்லலாம்.
வேண்டாம், எங்க அண்ணன் பேசலாம். ஆமா
நம்ம வந்து அதெல்லாம் சொன்னோம்னா அது அநாகரிகமா போயிடும்.
ஆமா,
அவங்க இந்நேரம் ஊப்பி இதெல்லாம் பார்த்துட்டு இப்படித்தான் நான் முடிவு எடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது காவல்துறை, அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிக்கிறவங்க ஐயா என்ன வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
ஆமா, அவங்களுக்குலாம் மக்களுக்கு நல்ல சேவை செய்யக்கூடிய வேலைக்கு.
கலெக்டர் ஆகலாம், ஒரு போலீஸ் அதிகாரியா?
ஆமா,
அந்த வேலையில நல்லா இல்லையா அவன்? அந்த வேலையில செஞ்சா அவளுக்கு சுவாரஸ்யம் இல்ல.
அப்புறம் என்னதான் வேலை?
அதாவது இந்த மாதிரி ஏதாவது எதிர்கட்சிய அவங்க பேசின ஆடியோ போன்ல வச்சிருக்கிறது, அவங்க ஏதாவது பண்ண அந்த வீடியோ ஏதாவது எடுத்து வச்சுட்டு அது ஏதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமா கொடுத்தோம்னா அந்த மாதிரி ஒரு ஏதோ பாப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, சரி.
ஏன்னா ஆளுங்கட்சி கூட இருந்தா தானே அவங்களுக்கு ஏதோ வேலை செய்யாம அப்படி இப்படின்னு இதான் வேலை அவங்களுக்கு.
ஏன்னா எவன் எவன் கூட பேசுறாங்கிற ஆடியோவை எடுத்து கொடுக்கறதுக்கா ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும்.
இல்ல
இவ்வளவு கேவலமா போச்சு அந்த படிப்பு.
அந்த மாதிரி இருந்திருக்குது. இப்ப அவங்களுக்கும் பேசினாரு அண்ணன்.
இதுல அப்ப இதுல ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து இந்த IAS அதிகாரிகளா இருக்கட்டும், IPS அதிகாரிகளா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், எல்லாரும் மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்த ஒரு பெருந்தன்மை உள்ள ஒரு அது ஒரு பெரிய ஒரு முக்கியமான துறை அது.
மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. ம்
அந்த துறையில இருந்துகிட்டு இவர் வந்து என்னன்னா, இப்ப வந்து திமுகவை எடுத்துக்கிங்களேன், இன்னும் ஒரு 17 மாதம் தான் அதுக்கு உசுறு, ஆயுள் காலம் முடிஞ்சிடும்.
ம் ம் ஆமா, இறுதி கட்டம்.
என்ன காரணம் மீறி போனா இப்ப 3 வருஷம் முடிஞ்சிருச்சு இல்ல, இப்ப நம்ம 3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு 1.5 2 வருஷம் குறைச்சல் இருக்குது.
ஆமா,
இதுல அப்புறம் அவ்வளவுதான் தேர்தல் வந்துடும்.
2 வருஷம் முழுசா கூட கிடையாது.
ஆமா, 17 மாசம் தான் இருக்குது.
ம் ம்
இப்ப அவன் வந்து இன்னும் 17 மாசத்துல தேர்தல் வந்துருக்குன்னு வச்சுக்க, எவனும் ஓட்டு போடலைன்னா அவ்வளவுதான் காலம் முடிஞ்சது. இந்த 5 வருஷத்துக்காக 50-60 வருஷம் வரையிலும் நீ அந்த வேலையில இருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சிறந்த பணியை கண்ணியமா நடத்தணுமா இல்லையா?
கண்ணியமாவா? அதெல்லாம் வெறும் எழுத்துல மட்டும்தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு வெறும் அந்த சிலை கீழே மட்டும்தான் இருக்கு.
மக்களுக்கு உண்மை நேர்மையா வேலை செய்யணும் இல்லையா? மக்கள் வரி பணத்தை கஷ்டப்பட்டு தானே வரி கொடுக்குறான்.
ஆமா,
அந்த வரி பணத்துல தானே நீங்க சம்பளம் வாங்கிட்டு போய் சாப்பிடுறீங்க.
அப்படி நினைப்பாங்கிற அப்படியெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க.
உன் பொண்டாட்டி உள்ள நல்லா இருக்குது. அந்த நினைப்பு இருந்திருந்தா இந்த அதிகாரிகள் இப்படி பண்ணுவாங்களா?
நினைச்சாங்கன்னா அது எப்படி செய்வாங்க?
ஆனா இதுல என்னன்னா, இந்த அதிகாரிகள் இன்னைக்கு இப்படி நடந்துகிட்டாலும் நாளைக்கு இன்னொரு தேவனால ஆட்சிக்கு வந்துட்டான்னு
ம் 18ஆவது மாசம் வேற ஒருத்தர் வருவாங்க அந்த இடத்துக்கு.
வந்துருவாங்க. அப்பவும் அவங்க அதே இதுலதான் இருக்க போறாங்க, அதே பதவியில தான் இருக்க போறாங்க.
யார் சொல்ல முடியும்? நாம் தமிழ் கட்சியே 18ஆவது மாசம் வந்தா என்ன பண்ணுவாங்க?
வந்தா என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன புண்ண இதா இருந்தா இவனை தூக்கி அந்த பக்கம் போடுறேன், அந்த ஊருக்கு மாத்திரம் இதைத்தான் பண்ண முடியுமோ ஒழிய வேலையை விட்டு தூக்க முடியாது.
அதெல்லாம் பண்ண முடியாது.
ஆனா திமுக இருக்குது, அவன் லஞ்சம் கஞ்சம் வாங்கி மாட்டினானா நம்மளால என்ன பண்ணுவாருன்னு தெரியும்ல.
ஆனாலும் தூக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன சொல்லிக்கிற அதான் நாம் தமிழ் ஆட்சியினுடைய வரைவு ஒண்ணு எழுதி வச்சிருக்கோம்ல.
இவங்க இவங்கள மாதிரி பணி இடை நீக்கம் அதெல்லாம் கிடையாது. நிரந்தர அதெல்லாம் கிடையாது.
தொடை நீக்கம், இடை நீக்கம்,
நிரந்தர பணி நீக்கம்னு கூடி சீட்டை கழிச்சு ஓடுற வீட்டுக்கு அப்படின்றாங்க.
நீ யார வேணாலும் போய் பாத்துக்கலாம். ஏன்னா அங்க எங்க அண்ணன் சொல்லுவாரு, நான் சரியான காட்டான், என்கிட்ட எல்லாம் சிக்கிட்டீன்னா என்ன நடக்கும்னே தெரியாத பாத்துக்க.
அந்த மாதிரி ஆளியா இப்போ? ஆமா, அவருக்கு பொள்ளாச்சாவா கோவம் வருங்க, அப்புறம் ஏடா கூடமா பேசி விடுவாப்ல. இப்ப ஆமா,
இது வந்து இப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி மேடையில் பேசலாமா சீமான், இப்படி இல்லாம அநாகரிகமா பேசலாமா, ஆபாசமா பேசலாமா அப்படிங்கன்னா அவங்களுக்கு குத்தமில்ல கொஞ்சம் அவங்க வந்து பேசுவாங்க.
அதெல்லாம் பேசுவாங்க. ஓ இப்ப ஆமா,
அதுக்கு என்ன நாம என்ன தெரியுமா சொல்லணும், ஐயா புண்ணியவான்களே, மகராசரே, இது எல்லாம் உங்க மேடையில இருந்து கத்துட்டு வந்ததா.
இன்னொன்னு வெற்றி கொண்டான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாயில அடங்கோ அப்படிம்பா.
அவங்களுக்கு நல்லா ஒண்ணு கேட்டுங்க, அதை விட அதிகமாவே நம்ம என்ன பேசுவாரு.
நம்மளுக்கு
ஏன்னா அந்த மேடையில உங்க மேடையில இருந்து கத்துக்கிட்டு வந்ததே இது
அங்க கத்துக்கிட்டு வந்ததை விட பல மடங்கு நாங்க நம்ம பேசுறதுக்கு நம்மளுக்கு வாயில இருக்குது.
இருக்குது.
ஏன்னா அநாகரிகமா அரசியல் பண்ணிடக்கூடாது, நாகரிகமா அரசியல் பண்ணணும், நம்ம கருத்தில கொண்டு போறோம்.
கண்ணியமா கௌரவமா பேசணும் அப்படின்னு. ஏன்னா நாம ஏத்து வந்த தலைவர் அந்த மாதிரி, அதனால நம்ம நாகரிகமா பேசணும்னு இருக்கிறோம்.
அந்த இதுல நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதை ரசிக்கிறாங்களாம், மகிழ்ச்சியா பாக்குறாங்களாம், அப்படியே ரசிக்கிறான். இந்த மாதிரி ஒரு பேச்சாளர்களை ஊக்குவிக்கணும்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அந்த தயாநிதி மாறன் பேசல, அந்த மாதிரி ஏண்டா இப்படி அவங்க வர்றதெல்லாம் வார்த்தைன்னு பேசுறவனுக்கு
ஊக்குவிக்கணும். எதையெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க பாரு. இன்னொன்னு இதுல சிறப்பு நம்ம சொல்ல மறந்துட்டோம்.
சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு சென்னையினுடைய உச்சபட்ச வெயில் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், சரியா?
ம் ம் ஆமாப்பா, நல்லாவே வெயில் அடிக்குமாப்பாங்க.
அந்த அதிகபட்சமான உச்சமான வெயில்ல கூட செந்தமிழன் சீமானண்ணன் போய் பேசும்போது கூட அந்த மைக் போட்டிருப்பாங்களா ஒளி வாங்கி, அந்த ஸ்டாண்டு அதிகமான சூடு, வெப்பம் தாங்க முடியல.
ம் ஆமா, சூடு. ம் ம்
இத்தனையுமே பாத்துக்க, இப்போ திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் இந்த கழுது பாஜக கூட இருக்கட்டும், அந்த கட்சியில கூட ஒரு கூட்டத்துக்கு கூட்டு போறீங்கன்னா இந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அவங்க கட்சியினுடைய மாவட்ட செயலர் இவங்களுக்கு எல்லாம் நிழல் குடை, சரியா, அதை அமைச்சர் உட்கார்ந்துருப்பாங்க.
ம் ஆமா. ம் ஆ ஆ ம் ம் ஆமா ஆமா,
தொண்டர்கள்லாம் அங்கங்க போட்டு அந்த சாரம் மட்டும் கட்டி விட்டுருப்பாங்க, அங்க உட்கார்ந்துருப்பாங்க.
எல்லாம் அதுக்குள்ள உட்காந்துருப்பாங்க. ம்
ஆனா நாம் தமிழ் கட்சியில மட்டும் பாத்துக்க, மொட்டை வெயில், எங்க அண்ணன் முதல் கொண்டு நாங்க முதல் கொண்டு அந்த வெயில தான் இருப்போம்.
ம் எல்லாரும் வெயில்ல உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு 200 ரூபா காசு கொடுக்கணும்.
500
500 கொடுத்தாலும் சரி, இப்ப 200 நார்மல் 200, இப்ப 500 கொடுத்து குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து போக்குவரத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் இந்த மாதிரி மொட்டை வெயில உக்காடுறா எங்க தலைவர் பேசுவாருன்னு கேட்டா போடா இவனேன்ட்டு போயிருவாங்க.
குவார்டரு பேருந்து கொடுத்து ஏன்னா
என்ன அவங்க உடன்பிறப்புகள் காசுக்காக வேலை செய்யறவங்க.
அவங்க மாவட்ட செயலாளர் இருக்க, அவங்க எம்எல்ஏ எம்பி இல்ல, அவங்க கட்சியினுடைய கடைநிலை உறுப்பினர் கூட அந்த மாதிரி போயிருக்க மாட்டான்.
ஒரு மணி நேரம் கூட போய் அப்படி உட்கார மாட்டேன். இன்னைக்கு அந்த வெயில போய் உட்காந்தானா இல்லையா? எல்லா பையன் என்ன இன உணர்வு கூட போய் உட்காடுறாங்க.
இன உணர்வு மட்டும் இல்ல, இந்த திராவிடத்தை விடியல் தந்தது போது உங்களை எப்படியாவது தூசி தட்டி தூக்கி வீச முடிவு பண்ணித்தான் இத்தனை மான தமிழர்கள் ஒன்று கூட்டிட்டு இருக்காங்க.
போதும்டா சாமி. ஆமா, என்னத்தை விட்டாலும் இல்ல.
நீங்க ஆடியோ விடுங்க, வீடியோ கூட எடுத்து விடுங்க.
இப்ப பாரு, சமீப காலமா இவங்க நாம் தமிழர் கட்சி எதிர்த்து எதையாவது பண்றதெல்லாம் பூரா அது நாம் தமிழர் கட்சியை பூதாகரமா பெரிய வளர்ச்சிக்கு தான் கொண்டு போகுது.
வளர்ச்சி, நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தான் பாடுபடுறாங்க.
திடீர்னு வளர்த்து விடுறாங்க.
இப்போ அண்ணன் கூட சில இடத்துல சொல்லுவாரு, ஏண்டா நீங்க எல்லாம் என்னடா நம்பி கட்சிக்கு வேலை செய்யறீங்க,
நாம் தமிழர் கட்சிக்காரங்க கூட இவ்வளவு வேலை செஞ்சு வளர்த்த மாட்டாங்க.
ஆனா பாரு காலையில எந்திரிச்சதுமே அவன் பல்லு விளக்குறானே இல்லையா, முதல்ல என்னை திட்டி பதிவு போட்டு எனக்காக கட்சி வேலை செய்யறான்.
போட்டுறீங்க.
திரும்ப இரவு தூங்கும் போது கூட எனக்காக ஒரு பேசிட்டு என்னை விளம்பரப்படுத்தி விட்டு நம்ம கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவங்கதான் பாடுபடுறாங்க, நீங்களே என்னடா கட்சியில வேலை செய்யறீங்க கூட கேட்கிறாரு என்ன.
ஆமா ஆமா, அவங்க அவங்க பேசுறத பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு இருக்கு. பெரிய தெரியாதவனுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சின்னு தெரிஞ்சு போயிருக்கு. இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க.
நாம ஊடக வலிமை இல்லாம இருக்கிறோம் நாம் தமிழ் கட்சி, இவங்க ஊடகத்தை வச்சு நல்லா வளர்த்து விடுறாங்க.
ஆமா, நல்லா அருமையா வளர்த்து விடுறீங்க.
இன்னொரு 17 மாசம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் வளர்த்து விட்டீங்கன்னா சிறப்பா இருக்கு.
ஆமா, இன்னும் நல்லா சிறப்பா இருக்கேன். ஆமா ஆமாங்க, ஆமா.
முடிச்சிருக்குமா? போது, இன்னும் நிறைய பேச வேண்டாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.